புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரப்போகிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு? ரெண்டாம் இடத்திலே புத பகவான் உச்சம் பெறுகிறார். அடடா, எடுத்தோன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பணமே இல்லை சார். இது வரைக்கும் எங்க என் கையில் பணத்தை பார்த்து ஒரு மாதம் ஆச்சு சார். ஏதாவது ஒரு பேப்பரில் பணம்னு எழுதி பார்த்தா உண்டு. பணங்கிற ஒரு விஷயமே என் கையில் கிடையாது. பணம் பணம்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. அப்படின்னா என்ன சார் அப்படின்னு, என்னப்பா இப்படி ஆயிட்டீங்க? நம்ம கம்பெனி நஷ்டத்தில் போகிறத பார்த்துருக்கேன், பெரு நஷ்டத்தில் போகிறத இப்போதான்ப்பா பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி. கம்பெனி மட்டுமா சார், எல்லாமே நஷ்டத்தில் போகுது. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்திலே ரொம்ப நாளாக செவ்வாய்னு ஒரு பேட் பாய் இருந்தான். இவர் யாருன்னா உங்களுக்கு நான்கு ஒன்பது கூடிய பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவன். இந்த புரட்டாசி மாதம் இந்த செவ்வாய் நகர்ந்துடுறார் சார். நகர்ந்து உங்களுக்கு என்ன ஆகிறது என்றால், புரட்டாசி மாதத்திலே உங்களுக்கு புத பகவான் உச்சம் பெறுகிறார் சூரிய பகவானோடு. ராசிநாதன் சூரியன் மாதத்தின் முதல் பகுதியில ராசிநாதன் ஆட்சி பெற்று உடம்புல உட்காந்துருக்கான். உடம்பு சரியில்லாததெல்லாம் சரியாயிடுது. நீ ஏ ஒளி, நீ தான் வழி, ஓ யா தின்னி உடம்பே எல்லாம் சார். உடம்ப ரெடி பண்றீங்க. யாரெல்லாம் பாக்ஸிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கிக் பாக்ஸிங் பண்றோம் சார், நான் வந்து ஜிம்முக்கு போக போறேன் சார், ஜிம்முக்கு போய் உடம்பை எப்படி ஏற்றணும் பாரு, சிக்ஸ் பேக்கில் எயிட் பேக் வைக்கிறேன் சார் போன்றவர்கள்லாம் அந்த உடல் வலிமையை நோக்கி நீங்கள் முன்னேறுவீர்கள். ராசியிலே சூரிய பகவான் ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெற்ற பொழுது மிக அற்புதமான பலன்கள் நடக்கிறது. மாதத்தின் இறுதியிலே, மாதத்தின் மத்திய பாகத்திலே இரண்டாம் இடத்திலே புத பகவானோடு சேர்ந்த சூரியன் புதாதித்ய யோகத்தை தருபவர், பொன்னான பலன்களை தருகிறார். புத பகவான் ஆட்சி எனும் புத் உச்சமிடும் போது உச்சம் பெற்ற புதனோடு சேர்ந்த இந்த சூரியன் மிக உயர்ந்த சக்திகள் எல்லாம் தருகிறார். பணம் வாரா கடன்களை வசூல் பண்ணி தரார். உங்களுடைய எண்ணங்கள், இது வரைக்கும் பணம் வரணும், இப்படி வரணும் சார், நான் அவன் தந்தான் நல்லா இருக்கும் சார், அவன்கிட்ட கடன் கொடுத்து மூணு வருஷம் நாலு வருஷம் ஆச்சு, தருவானான்னு தெரில, டெய்லி கேட் வாசலில் போய் நிற்கிறேன், எப்படா தருவேன்னு கேட்டால் வரும்போது தருவேங்கிறான், எப்படா வரும்னு கேட்டால் தரும்போது வருங்கிறான். இதே மாதிரி தான் சார் ஓடுது. அஞ்சு வருஷமாக ஒரு ரெண்டு லட்சத்தை கொடுத்துட்டு அதுக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டால் அதே ரெண்டு லட்சம் ஆயிருக்கும் சார் அப்படிங்கிற மாதிரி. இங்கே நீங்கன்னு இல்லை, சிம்மராசிக்காரர்களே நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் இப்படி தான் சுற்றிட்டு இருக்கான். நம்ம கூட நண்பர்கள்னு தான் சார் சுற்றுறாங்க. ஆபத்துன்னு பதவி கேட்குறாங்க, பணம் கேட்குறாங்க, கொடுத்தோம் ஓடி போயிடுறான். அதுக்கப்புறம் அன்னைக்கு கேட்ட மோடு வேற, இன்னைக்கு கேட்ட மோடு வேற. என்ன பணத்தை அசிங்கமாக திருப்பி கேட்குறீங்கன்னு கேட்குறாங்க. அசிங்கமாக திருப்பி கேட்குறேன்னா கடன் கேட்டது அசிங்கம் இல்லை, திருப்பி கேட்குறது அசிங்கமாப்பா. அப்படி புது கா வார்த்தை இது ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன பணத்தை அசிங்கமாக திருப்பிலாம் கேட்குறீங்க? அது யாரெல்லாம் இதெல்லாம் உட்காந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல. இப்போ ரெண்டாம் இடத்துல புத பகவான் உச்சம் பெறும் பொழுது டாக்டர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான நேரம்.